அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான நாலடியார். இந்த நாலடியாரும் நீதி நூல்களில் மிக முக்கியமான ஒரு நூல். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக இந்த நாலடியாரை தான் நாம் சொல்லுவோம். நாலடியார் அப்படின்ற பெயராலேயே தெரியுது, நான்கு அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. அதே போல் சமண முனிவர்கள் நானூறு பேரால் தொகுக்கப்பட்டது தான் இந்த நாலடியார். இந்த நாலடியாருக்கு நாலடி நானூறுன்னு ஒரு பெயரும் வேளாண் வேதம்னு ஒரு பெயரும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் நம்மளுடைய நீதி நூல்களில் மிக முக்கியமாக உலக பொதுமறையாக பேசப்படக்கூடிய இந்த திருக்குறளுக்கு இணையாக பேசப்படக்கூடிய இன்னொரு நூல்னு பார்த்தோன்னா அது இந்த நாலடியார் மட்டும்தான். நாலடியாருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் சொல்லுவாங்க, அடைமொழிகள் சொல்லுவாங்க. அதில் பார்த்தோன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ற பழமொழி எப்படி வந்து ஆலமரத்தினுடைய குச்சியும் வேலமரத்தினுடைய குச்சியும் பல்லுக்கு உறுதியாக இருக்கோ அதே போல் இந்த நாலடியாரும் இரண்டுன்னு சொல்லக்கூடியது திருக்குறள். திருக்குறளும் சொல்லுக்கு உறுதியாக நல்ல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் எல்லாமே, அதாவது பதினேழு நூல்களுமே தனித்தனி புலவர்களால் இயற்றப்பட்டது. ஆனால் இந்த ஒரே ஒரு நூல் மட்டும்தான் நானூறு புலவர்களால், நானூறு சமண முனிவர்களால் தொகுக்கப்பட்டது. இந்த ஒரே நூல் மட்டும்தான். அதனால் தொகை நூல்னு சொல்லக்கூடியது இது ஒன்று மட்டும்தான். ஆங்கிலத்தில் ஜியு போப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அறம், பொருள், இன்பம்னு சொல்லக்கூடிய மூணு பொருள்களையும் நாலு அடிகளில் மிக அழகாக சொல்லக்கூடியதாக இந்த நாலடி நானூறு இருக்குது. நீதி நூல்கள்லேயே வந்து இலக்கிய சுவை குன்றாமல், அதே போல் கற்பனை சுவை குன்றாமல் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லக்கூடியதாக இந்த நாலடியார் இருக்குது. நாலடியாரும் திருக்குறளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான முறையை தான் கையாளுறாங்க அந்த ஆசிரியர்கள் அப்படின்னு நாம் பார்க்குறோம். அறம், பொருள், காமம், அதாவது இன்பம்னு சொல்லக்கூடிய மூணு பிரிவுகள் இது ரெண்டுலேயுமே பொதுவானதாக இருக்குது. அதே போல் வாழ்வியல் கருத்துக்களை ரெண்டு அடிகளில் சொல்லக்கூடிய திருக்குறள் நாலடியாரில் நான்கு அடிகளில் சொல்லப்படுது. திருக்குறள் ஒரே ஆசிரியரால் இயற்றப்பட்டது, நாலடியார் நானூறு பேரால் இயற்றப்பட்டது. ரெண்டுமே வெண்பாக்களால் ஆனது தான். அதே மாதிரி நாலடியாரை தொகுத்து அதுக்கு அதிகாரம் வகுத்தவர் பதுமனார்னு சொல்கிறாங்க. இந்த பதுமனாரோட இந்த காலம் வந்து சங்கம் மருவிய காலம்னு நாம் சொல்கிறோம்.
இதே போல் சொல்லாலாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில்ன்ற கூற்றுகளும் நாலடியாருடைய பெருமையை திருக்குறளுக்கு இணையாக எடுத்து சொல்லுது. நாலடியாரில் எடுக்கக்கூடிய பாடல்கள்னு பார்த்தோம் அப்படின்னா கடவுள் வாழ்த்து ஒரு பாடல், அறத்துப்பாலில் நூற்று முப்பது, அதே போல் பொருட்பாலில் இரநூத்தி நாற்பது, இன்பத்துப்பாலில் மொத்தம் முப்பது. இப்படியாக நானூறு பாடல்கள் இந்த நாலடியாரில் இருக்குது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டல் அழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு அப்படின்ற பாடல் கல்வியினுடைய பெருமையையும் கல்வியினுடைய சிறப்பையும் எடுத்து சொல்லுது. அதாவது ஒரு ஆணோ பெண்ணோ அழகாக தங்களுடைய தலைமயிரை சீர்படுத்தி முடிக்கிறதுனாலையும் அழகான ஆடை உடுத்துறதுனாலையும் மஞ்சள் பூசுறதுனாலையும் உண்டாகக்கூடிய அழகு உண்மையான அழகு கிடையாது. நாம் நல்ல வாழ்க்கையோட நடுவு நிலைமையோட கல்வி அழகோடு இருக்கிறது தான் உயர்ந்த அழகு அப்படின்னு சொல்லி இந்த அழகான பாடல் கல்வியினுடைய திறத்தை எடுத்துரைக்குது. இதே போல் பல பாடல்கள் நமக்கு சான்றாதாரங்களாக சொல்ல முடியும். உணர உணரும் உணர்வுடையாரை புணரின் புணருமாம் இன்பம் புணரின் தெரிய தெரியும் தெரிவிலாதாரை பிரிய பிரியுமாம் நோய் அப்படின்றது கல்வியினுடைய பெருமைகளையும் அதே போல் சான்றா சான்றோர்களுடைய பெருமையையும் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குது. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளராக்கீடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. கல்விங்கிறது தான் நம்மளுடைய அறியாமையை போக்கக்கூடிய மருந்து, இதை யாருமே மறுக்க முடியாது அப்படின்ற கருத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இப்படியாக பல பாடல்கள் நம்மளுடைய நாலடியாரில் உதாரணங்களாக சொல்லலாம். மிக அழகான நாலடியில் அழகான கருத்துக்களை, மக்களுக்கு தேவையான கருத்துக்களை, நிலையாமை கருத்துக்களையும், செல்வம் நிலையில்லாதது, இளமை நிலையில்லாதது, நாம் தேடக்கூடிய அத்தனை பொருள்களுமே நிலையில்லாதது, அதனால் இருக்கும் பொழுதே நாம் என்ன செய்யணும்னா பிறருக்கு உதவணும் அப்படின்ற மிக அழகான சிந்தனைகளை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடியது தான் இந்த நாலடியார்.